Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நமக்கு நெருக்கமானவர்களே நம்ம துரோகம் செய்தால் மனசு நொந்து போகும். ஆனா ஒரு விஷயம் நினைச்சுக்கொள், துரோகம் என்கிறது முடிவில்லை, அது உன் எழுச்சியின் தொடக்கம். இன்று அதைப் பற்றித்தான் பேசப் போறோம். துரோகம் என்பது தோல்வி இல்லை, விழிப்பு. துரோகம் நடந்தா நம்மளே கேட்க ஆரம்பிப்போம். நான் என்ன தவறு செய்தேன்? நான் நம்பியவங்க ஏன் இப்படி செய்தாங்க? உண்மையில் இது உன்னோட தவறு அல்ல. துரோகம் என்பது உண்மையை காட்டுறும் எக்ஸ்ரே. யார் உனக்கு பொருத்தமில்லாதவர்? யார் உன்னை உண்மையில் மதிக்காதவர்? யார் வாய்ப்பு கிடைத்தா நழுவிப் போய் விடுவார்கள்? அவங்க யாரென்று வாழ்க்கை உனக்கு முன்கூட்டியே காட்டித் தருது. இது தண்டனை இல்லை, பாதுகாப்பு. கலங்காதே, கட்டுப்பாட்டை பிடி. மனசு கலங்கினால் வாழ்க்கை கலங்கும். அதுதான் முதல் ஸ்டெப். என்ன நடந்தாலும் நான் என்னை காப்பாத்திக் கொள்வேன். இந்த எண்ணமே உன் எனர்ஜி டிக்கா. உன்னை விட்டு போனவர்கள் உன்னோட வாழ்க்கை கதையின் முடிவு இல்லை, அது ஒரு சாப்டர் தான். ஆனா புத்தகம் இன்னும் முழுவதும் எழுத வேண்டியுள்ளது. துரோகம் உனக்கு கற்றுக் கொடுக்கும் முக்கிய பாடங்கள். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. நம்பிக்கை நல்லது, ஆனா எல்லாருக்கும் ஒரே அளவுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடாது. நம்பிக்கை மெதுவாக உருவாக வேண்டும். அது ஒரு பேங்க் பேலன்ஸ் மாதிரி. ப்ரூவ் பண்றவங்க கிட்ட தான் டெபாசிட் பண்ணு. நம்பிக்கை உடைஞ்சாலும் நிமிர்ந்து நில். ஒருவர் உன்னை துரோகம் செய்ததாலே உன் மதிப்பு குறையாது. அவங்க கேரக்டர் தான் ஜீரோ, உன்னோட வேல்யூ இல்ல. துரோகம் உன்னை நெக்ஸ்ட் லெவலுக்கு தள்ளும். வாழ்க்கை துரோகம் இல்லாமல் பெரியவர்களாக முடியாது. ஒவ்வொரு துரோகமும் உன் மனசு, உன் புத்தி, உன் சக்தியை ஸ்ட்ராங் ஆக்குது. இதுதான் growth formula.
உன்னை நீ மறு அமைப்பு செய்து கொள். ரிசெட் மோடு. துரோகமான பிறகு பலர் உடைந்து போறாங்க. ஆனா நீ மட்டும் வேற மாதிரி. உன் வாழ்க்கையில் உள்ள இலக்குகள் என்ன? உன்னை முன்னேற்றும் விஷயங்கள் என்ன? எந்த வழியில நீ போகணும்? இத்தனைக்கும் பதில் சொல்லிட்டால் துரோகம் ஒரு பின்னணி சத்தம் மாதிரி டிசப்பியர் ஆயிடும். வெற்றியால் பதில் கொடு. அதுதான் சரியான ரிவெஞ்ச். உன்னை துரோகம் செய்தவர்களிடம் நீ பேச வேண்டிய அவசியமே இல்லை. உன்னோட சைலன்ஸ் உன்னோட குரோத், அதே மிகப்பெரிய ஸ்லாப். உன்னை கைவிட்டவர்கள் ஒரு நாள் ரிக்ரெட் ஆக போறாங்க. ஆனா நீ அந்த நேரத்துக்கு முன்னாடியே வேற லெவல்ல இருக்கும். Success is the best revenge. இந்த ஒரு வரி உன் வாழ்க்கை மன்றாம். நீ நம்பியவர்களே துரோகம் செய்திருந்தால் கலங்க வேண்டாம். அது நீ தவறானவனை அல்ல, நீ மிக சரியானவனை என்பதற்கான சான்று. மின்னல் புயலுக்கு முன்தான் வரும். அதே மாதிரி துரோகம் பெரிய வெற்றிக்கு முன் வரும். உன்னை யாராவது கைவிட்டாங்கனா கைவிடப்பட வேண்டியவர்களே அவங்க. நீ தொடர்ந்து நட, தொடர்ந்து நம்பு, தொடர்ந்து வெல்லு. வாழ்க வளமுடன்.